வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆன்மீக இனிமை. இனிமை அப்படின்னா நம்மளை வந்து ஒரு இன்பமான ஒரு உணர்வுன்னு வச்சுக்கலாம், ஒரு சுகமான ஒரு தன்மை. அப்போ ஆன்மீக இனிமை அப்படின்னா நம்மளை பற்றின முழுமையான ஒரு உணர்வு, அந்த ஒரு உண்மை நிலையை புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான இனிமை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஆன்மீகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுக்கு நிறைய டியூட்டிஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம சரிவர செஞ்சோன்னா தான் அந்த இறைநிலையை நான் முழுமையாக எய்த முடியும். அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம உடலை கவனிக்கணும். உடல் அமைப்பு எப்படி இருக்குது, அது எப்படி இயங்குது, அதில் ஒவ்வொரு ஆர்கனோட தன்மை என்ன, அது எந்த மாதிரிலாம் செயல்படுதுங்கிற உடலை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா உடலுக்குள்ளே இருக்க உயிர் அது எப்படி ஒரு இயக்க ஒழுங்காக சீரிய முறையில் அதோட பணிகளை எப்படி செவ்வனே செஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா உயிர் வந்து இந்த உடலில் மையத்தில் மையம் கொண்டு இருக்கு இல்லையா? அப்போ உயிரிலிருந்து வெளிவர்ற இறைத்துகள் அதுதான் காந்தம்னு சொல்கிறோம். இது உடலுக்குள்ளே நம்ம சுற்றிட்டே இருக்கனால நம்ம அதை என்னன்னு சொல்கிறோம்? ஜீவகாந்தம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஜீவகாந்தம் தான் உடல் இயக்கத்துக்கும் சரி மன இயக்கத்துக்கும் பயன்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ உடல் அளவில் அந்த அறிவு என்ன பண்ணுது? உயிராக இருக்கிறது நமக்குள்ள ஆன்மாவாக இருக்கிறது இறைநிலை. அந்த அறிவுக்குள்ளே இருக்கிற வெளிவர்ற அந்த இறை துகள், இறையோட துகள் தான் அதுவும், அந்த காந்தம் தான் உடல் இயக்கத்தை ஃபுல்லாக இயக்கி தேவையான ஆற்றல்களை கொடுக்கிறது. மன இயக்கத்துக்கும் அதுதான் மூலமாக இருக்குது. அப்போது அந்த ஜீவகாந்தம் தான் என்னவா இருக்குது? மனமாக இருக்குது. எண்ணங்களின் தொகுப்பு தான் மனம்னு சொல்கிறோம். புலன்கள் வழியாக நம்ம அனுபவிக்கிற அனுபவ அனுபவங்கள் எல்லாமே வந்து கடத்தியாக இருந்து நமக்கு எல்லாத்தையும் செயல்படுத்துறது இந்த ஜீவகாந்தமே. அப்போ இருப்பாக இருந்த இறைநிலை தான் நொறுங்கி இறைத்துகளாக வந்து கொத்து இயக்கமாகி விண்ணாச்சு. அந்த விண்ணு தான் உயிராச்சு. அப்போ அந்த உயிர்லேருந்து இடைவிடாது வெளியேறிட்டுருக்க இந்த ஜீவகாந்தம் தான் அந்த அறிவு என்ன இருக்குது அப்படின்னா பேரறிவாக இருக்கக்கூடிய இறைநிலை இந்த உயிராக வந்து நம்ம உடலை கட்டி சிற்றறிவாகி இந்த உயிரை வந்து உய்வதற்கு அது உதவுது. நம்ம தவம் வந்து தீட்சை கொடுக்கறதுக்கு முன்னால் சொல்லுவோமா, இந்த உயிர் உய்வதற்கு நான் உதவ போகிறேன். அதே மாதிரி இந்த தேகம் க கொண்டு வந்த வினைப்பதிவே தேகம் கண்டாய், இந்த தேகம் கொண்டு வந்த இந்த பதிவுகளை மாற்றுவதற்கு அந்த பேரறிவே சிற்றறிவா உயிராக நமக்குள்ளே இயங்குது. அதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது அதுதான். நாம் இயக்கலை, நான் நான் சொல்கிறோமே, அந்த நான் நம்ம ஒன்றுமே கிடையாது. இறைநிலையே அறிவாக இருந்து நமக்குள்ள அந்த பேரறிவு தான் சிற்றறிவாக இருந்து இயங்குது. அந்த நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு உடல், உயிர், மனம் இது எல்லாமே ஒத்திசைவில் வரும் பொழுது தான் ஆன்மீக இனிமை நம்மளுக்கு கிட்டும். அப்படின்னா என்ன அப்படின்னா, இருப்பாற்றலாக இருக்கக்கூடிய இறைநிலை வந்து இயக்கமாக, சக்தி களமாக, பேரியக்க களமாக எப்போ வந்துச்சோ அப்போ விண்ணிலிருந்து இந்த இறைத்துகள் வெளியாகிட்டே இருக்கு. அந்த பரமாணு அது விரிவலையாக மாறி எல்லாத்துக்குள்ளேயும் ஊடுருவி அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் என்ன பண்ணுதுன்னா எல்லாத்துக்குள்ளேயும் அது ஊடுருவுது. ஊடுருவி தன்னோட நிலையை அவங்க அவங்களோட அறிவாட்சி தரத்துக்கு தகுந்த மாதிரி, இப்போ ஜடப்பொருள்கள்லையுமே அதோட இயக்கங்களுக்கு தகுந்த மாதிரி இயக்க ஒழுங்காக இந்த இறைநிலைங்கிற பேரறிவே ஒவ்வொன்றுக்குள்ளேயும் செயல்படுது. அதுதான் விரிவலை. அது என்ன, அதனால தான் நம்ம இறை நம்ம வந்து இறைநிலையை பாய்ம பொருள் எல்லாத்துக்குள்ளேயும் ஊடுருவும், எல்லாத்தையும் தனக்குள்ளேயும் ஊடுருவ அனுமதிக்கும். அதனால தான் ஒவ்வொரு உயிரிலும் அறிவாக இருப்பது இறைநிலை, ஜடப்பொருளிலும் அறிவாக இருப்பது இறைநிலை. இறைநிலை இல்லாத இடமில்லை, எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளது. இந்த உண்மையை நாம் உணர வேண்டுமென்றால் நம்மை பற்றின தெளிவான சிந்தனை நமக்கு வேண்டும். அந்த சிந்தித்து நம்ம செயலாற்றும் பொழுது நாம் ஆன்மீக இனிமை அப்படிங்கிற ஒரு தன்மையை முழுமையாக உணர முடியும். அதற்கு மிக மிக சிறந்த பயிற்சி நம்மளோட மனவளக்கலை. அதை உணர்ந்து ஆன்மீக இனிமை பெற்று சிறப்பாக வாழ்வோம். வாழ்க வளமுடன்.